ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கண்ணாடியில் மட்டுமே தெரியும் அம்மன், அதாவது கோலாரின் விசித்திர வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கர்நாடக மாநிலம் கோலாரில் வந்து அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டு பழமையான கோலார் அம்மன் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது சோழர்களால் வந்து கட்டப்பட்ட இந்த கோவிலில் இன்றும் பல வியக்க வைக்க மர்மங்கள் ஒளிந்திருக்கிறதா. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேரடி தரிசனம் கிடையாதாம். இந்த கோவிலில் வந்து மூலவர் கோலாரம்மன், அதாவது பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்த்தினி மிகுந்த உக்ரமானவர். அந்த சக்தியை வந்து நேரடியாக தரிசிக்க முடியாதுன்றதால சிலைக்கு எதிரே வந்து வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தை மட்டுமே பக்தர்கள் வந்து தரிசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கு செல்லம்மா என்ற தேள் தெய்வம் வழிபடப்படுகிறதாம். இவரை வந்து வணங்கினால் தேள் கடியில இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பது, ஒரு செப்பு தேலை வந்து காணிக்கையாக வந்து செலுத்தினால் விஷக்கடிகள் நீங்கும் என்பது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக இந்த கோயிலை பூமிக்கு அடியில் ஒரு பெரிய குழி உண்டியலாக பயன்படுத்தப்படுகிறதாம். இதில் நாணயங்களை போடும்போது அடியில் உள்ள நாணயங்கள் மீது விழும் சத்தம் இன்றும் தெளிவாக கேட்குமாம். அதனால் அந்த குழி எவ்வளவு ஆழம், உள்ளே எவ்வளவு நாணயங்கள் இருக்கிறது என்பது இன்றுமே மர்மமாக இருக்கிறதாம். மற்றது கோலார் என்றாலே வந்து தங்கம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் அதற்கு முன்பே சோழர்கள் இந்த ஊர்ல கட்டிய இந்த கிரானைட் கற்கோவில் வந்து அவர்களின் கலைத்திறமைக்கு சான்றாக இன்றும் கம்பீரமாக நிற்கிறதாம். ஆன்மீகமும் மர்மமும் நிறைந்த இடங்களுக்கு செல்ல விரும்புபவர்கள் ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா கோலாரம்மனை தரிசிக்க தவறாதீர்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.